சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசி.
அரசு சார்ந்த ஆதரவுகள். இன்று அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும் நாள். நிலம், வங்கி சம்பந்தப்பட்ட பணிகள், அனுமதிகள், சலுகைகள் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். அரசு அதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கலாம். அரசுத்துறை வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு கிடைக்கக்கூடும். நெருக்கமான உறவுகளுடன் அமைதியாக நடந்து கொள்ளவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சில இடங்களில் யாருக்கோ முக்கியத்துவம் கொடுப்பது தேவையான நிலை ஏற்படலாம். மனதில் ஏற்படும் கோபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அமைதி மற்றும் நிதானத்துடன் நடந்து கொள்வதால் உறவுகள் மேலும் வலுப்பெறும்.
சுற்றுலா மற்றும் புதிய மாற்றங்கள்.
சுற்றுலா தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம்.
வேலை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் முக்கியமான தகவல்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது.
அனுபவம் மிக்கவர்களுடன் அறிமுகம். இன்று புதிய மக்களுடன் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அவர்களில் சிலர் அனுபவம் மிக்கவர்களாக இருக்கலாம். தொழில், வேலை, வணிகம் போன்ற விஷயங்களில் அவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல நபர்களின் உறவுகளை நீடித்து வைத்துக் கொள்ளுங்கள். சுதந்திரமான எண்ணங்கள் வளர்ச்சி.
இன்று உங்கள் சுதந்திரமான எண்ணங்கள் மேலோங்கும்.
எந்தவொரு விஷயத்திலும் உங்கள் சொந்த முடிவுகளை எடுத்து செயல்பட ஆசைப்படுவீர்கள். சுயநம்பிக்கை அதிகரிக்கும்.
உங்கள் தனித்துவமான செயல்பாடுகள் பாராட்டப்படும்.
உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள். வேலைக்குச் செல்லும் நபர்களுக்கு இன்று சாதகமான சூழல் காணப்படும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம்.
தொழில் மாற்றம் பற்றி யோசித்து வருபவர்கள் இன்று ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கலாம்.
புதிய பொருட்கள் வாங்கும் சந்தோஷம்.
இன்று நீங்கள் புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள்.
உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்குவதன் மூலம் மனநிறைவு கிடைக்கும். குடும்பத்தினருக்கும் சில பரிசுகளை வழங்கலாம்.
நட்சத்திர பலன்கள்.
மகம், அரசியல் மற்றும் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். போரம், அனுபவம் மிக்கவர்களின் அறிமுகம் கிடைக்கும்.
உத்திரம், மகிழ்ச்சியான நாள், பொருளாதார வளர்ச்சி காணலாம். அதிர்ஷ்ட விவரங்கள்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5.
அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல். இன்று அரசு மற்றும் தொழில் சார்ந்த பலன்கள் கிடைக்கலாம். புதிய தொடர்புகள் பயன் தரும்.
உங்கள் தனித்துவமான முயற்சிகள் வெற்றி பெறும் நாள்.